வணக்கம். ஒருமுறை திருமுருக கிருபானந்த வாரியாருக்கும் திராவிட மக்களால் தூக்கி பிடிக்கப்படும் பகுத்தறிவு பகலவன் என்று போற்றப்படும் ஈவேராவுக்கும் நேரடி போட்டி ஒன்று வந்தது. அந்த போட்டியில் ஈவேரா கிருபானந்த வாரியாரை பார்த்து, கடவுள்தான் தூணிலும் இருக்கிறார் துரும்பிலும் இருக்கிறாரே, அப்புறம் எதற்காக கோயிலுக்கு சென்று வழிபடுகிறீர்கள் என்று மிக மிக அதிபுத்திசாலித்தனமான கேள்வியை கேட்டு கிருபானந்த வாரியாரை மடக்குவதாக நடித்து கேள்வியை கேட்டார். சிறிதும் பதற்றமின்றி கிருபானந்த வாரியார் முகத்தில் புன்னகையுடன் அவர் அருகில் இருந்த சீடர்களை கூப்பிட்டு வெளியே நிற்கும் ஈவேராவின் காரின் 4 டயர்களில் காற்றையும் பிடுங்கி விடுமாறு கூறினார். அதை சற்றும் எதிர்பாராத ஈவேரா, என்ன இப்படி செய்கிறீர்கள் என்று கிருபானந்த வாரியாரிடம் கொஞ்சம் கடுமையாக கேள்வி கேட்டார். கிருபானந்த வாரியாரோ, ஈவேரா, நீங்கள் உங்கள் காரை எடுத்துக்கொண்டு கிளம்பலாம் என்று கூறினார். ஈவேரா சொன்னார், நான் எப்படி கிளம்புவது? நீங்கள் 4 டயரில் இருக்கும் காற்றையும் பிடுங்கி விட்டீர்கள், எப்படி என் வண்டி நகலும் என்று கேட்டார். கிருபானந்த வாரியாரோ சிறு புன்னகையுடன், இந்த பிரபஞ்சமே காற்றினால் நிரப்பப்பட்டுள்ளது, அப்புறம் எதற்கு 4 டயர்களில் காற்றை அடைத்து ஓட்ட வேண்டும்? நீங்கள் கிளம்பலாம், நீங்கள் காரை எடுத்து கிளம்பலாம் என்று கூறினார். ஈவேராவோ என்ன செய்வதென்று தெரியாமல் வெக்கி தலைகுனிந்து அங்கிருந்து புறப்பட்டார்.